பிறகு அந்த பெரியவர் சொன்னார் நான் யார்கிட்டையும் உதவி கேட்க மாட்டேன் நீர் யாரு எனக்கு தெரியாது ஒரே ஒரு உதவி எனக்கு செய்ய முடியுமா என்ன சொல்லுங்க எனக்கு ஒரு மகன் இருந்தான் அவன் தான் எனக்கு தொழுக நேரத்தில் என்னை அமர வைத்து உதவு செய்வித்து எனக்கு உதவியாக இருப்பான் இந்த பையன் வெளியே போனவன் மூணு நாளாக காணும் இந்த பையனை எங்கேயாவது தேடி பார்க்க முடியுமான்னு சொல்லி சரி இந்த உதவி கூட உங்களுக்கு செய்ய முடியலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்துல்லாஹிபின் முகம் அந்த பையனை தேடி வரலான்னு வர்றாரு பாலைவனத்தில் ஒரு இடத்துல ஒரு காட்டு விலங்குகள் அவரை கொண்டு போட்டிருக்குது அவர் மொத்த போய் இருக்கிறார் என்னடா இது இந்த பெரியவருக்கு இப்படி ஒரு சோதனையா இதை அவற்ற சொல்லலாமா வேண்டாமா அவர் எங்கன்னு காணலைன்னு சொல்லிடுவோமா ஏன்னா இதை சொன்னால் அவர் இன்னும் தளர்ந்துடக்கூடாது ஒரு பயம் அவருக்கு அவர் நம்பிக்கையோடு இருக்கிற மனுஷன் நாம் இந்த சோகத்தை போய் சொல்லணுமான்னு சொல்லி அப்புறம் அவர் சொல்கிறார் இல்லை ஐயூப் அலை இஸ்லாமுடைய சோதனையை விடவா இவருக்கு பெரிய சோதனை சொல்லுவோம் என்று வர்றார் வந்து அந்த பெரியவரிடத்தில் கேட்குறாரு ஐயூப் அலி இஸ்லாமுடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி ஏன் தெரியாது தெரியும் ஐயூப் அலி அல்லாஹ் எல்லா குடும்பத்தாரை செல்வத்தை எல்லாவற்றையும் பிரித்து சோதித்தான் அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க அல்லா புகழ்ந்தாங்க நன்றி செலுத்தினாங்கன்னு இவர் பதில் சொல்கிறாரு ஒரு கட்டத்தில் குடும்பத்தார் ஊரார் எல்லாரும் வெறுத்தாங்க அவங்க எப்படி நடந்தாங்க அல்லாவை புகழ்ந்தாங்க இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு உங்க பையனை காட்டு விலங்கு என்னங்க கொண்டுடுச்சின்னு சொல்லி உடனே அந்த பெரியவர் சொன்னாரு எனக்கு இதுல எந்த துக்கமும் இல்லை என் பையன் எந்த பாவமும் செஞ்சதில்லை அவன் நரகம் செல்ல மாட்டான் என் குடும்பத்தில் யாரும் அல்லாவுக்கு மாறு செஞ்சதில்லை என் மகன் அல்லாவுக்கு மாறு செய்யாத புள்ள எனவே அவன் நரகம் செல்ல மாட்டான்னு சொல்லி ஒரு பெரிய பெருமூச்சு விட்டார் அப்படியே முத்த போயிட்டார் அப்படியே மூத்த ஆகிட்டார் உடனே வந்த இவர் இன்னும் இல்ல சொல்லி அவருடைய துணிகளை எல்லாம் சரி பண்ணி முகத்தை மூடி கொண்டிருக்கும் போது ஒரு நாலு பேர் அந்த கூடாரத்துக்கு வர்றாங்க வந்தவர்கள் விசாரிக்கிறாங்க யாருங்க இவரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு நான் வந்தேன் பார்த்தேன் துவா செஞ்சாரு இப்படி சொல்லி அவங்க அந்த ஜனாதா யாருன் முகத்தை திறந்து பார்த்தா பார்த்துட்டு அவங்க அழுகுறாங்க சொன்னாங்க இவர் சாதாரண ஆள் இல்லை அதில் திவ்ன அப்பாஸ்ங்கிற பெருமானாருடைய தோழர் இருக்கிறாரு அவரிடம் பணிவிடை செய்த மனிதர் இவர் இவருடைய கண்கள் எந்த ஹராமான பார்வையும் பார்த்ததில்லை எப்போதும் அல்லாவை சஜிதா செய்கிற உடம்பு இவருடைய உடம்பு அப்படிப்பட்ட மனிதருக்கு நாம் வந்திருக்கிறோம் அதனால இவருக்கு நம்ம கஃன் செய்வோம் தஃன் செய்வோம்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அவரை அடக்குனாங்க சொல்லுவாங்க சில மையத்துகளுக்கு நாம் துவா செய்கிறோம் சில ஜனாதாவில் கலந்துக்கிட்டால் அந்த ஜனாசா உங்களுக்கு துவா செய்யும்ங்களா எத்தனையோ மையத்துகளுக்கு நம்ம துவா செய்வோம் ஆனால் சில மையத்துகள் இருக்கிறாங்க நீங்க அவங்களுடைய ஜனாதால பங்கெடுத்தால் அவருக்கல்ல பாக்கியம் உங்களுக்கு பாக்கியம் சொன்னாங்க இவர் அப்படிப்பட்ட நபர் இவருடைய ஜனாதார நாம பங்கெடுத்தோமே என்று அவங்க சந்தோஷப்பட்டாங்க அருமையானவர்களை இப்படி சோதனைகளை தாங்கக்கூடிய பக்குவம் எங்கிருந்து வருது அல்ல அவருடைய விதி தான் அந்த விதியின் ரகசியம் உலகத்தில் தெரியவே தெரியாது அது மருமையில் மட்டும்தான் தெரியும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறத மனுஷன் வந்து உலகத்தில் தெரிஞ்சான்னு சொன்னா ஈமானுக்கு அர்த்தமே இல்லாமல் ஆகி போயிடும் இந்த ராகு இதில் என்ன இருக்குது அல்லா என்ன வச்சுருக்கிறான் அது அல்லாவுடைய பெரிய ரகசியம் அல்லாவுடைய ஞானத்தை நாம் அறிய முடியாது இப்போ அந்த அடிப்படையில் அருமையானவர்களே விதியை நம்புவது தான் வாழ்க்கை அதுதான் நம்மளை இயக்குது விதியின் மீதான நம்பிக்கை தான் அல்லா என்ன நினைக்கிறானோ அதான் நடக்குது இந்த நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கையை சீராக கொண்டு போகுது இது எதனால நம்ம சொல்கிறோம் இப்போ கசால இன்றைக்கு நடக்கிற ஒரு பெரிய கொடூரம் இருக்குது எ சமூக ஊடகங்கள் வளர்ந்து விட்ட காலம் உலகமே ஒரு கிராமம் ஆகிவிட்ட காலம் அதனால நம்ம இதெல்லாம் பார்க்குறோம் என்ன இவ்வளவு பசி இவ்வளவு கொடுமை சின்னஞ்சிறு குழந்தைகள் அப்படின்னு நம்ம என்ன செய்றோம் அதை பார்க்கறதுனால எல்லாம் ஏன் முஸ்லிம்களுக்கு இவ்வளவு கொடுமையை தருகிறான் என்றெல்லாம் ஒரு நம்பிக்கையின்மை நமக்குள் ஏற்படுவது அப்படி பேசுறத சில பேர் மனசுல ஓடும் சொல்ல மாட்டாங்க ஆனா எல்லார் மனசுலயும் இருக்குது முதல்ல தெரிந்து கொள்ளணும் இது மாதிரியான கொடுமைகள் உலகத்தில் புதுசு கிடையாது இது மாதிரியான கொடுமைகள் உலகத்தில் என்ன இல்லை புதுசு இல்லை இவ குரானில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான கொடுமைகள் ஈமான் கொண்ட மக்களுக்கு எல்லா காலத்திலையும் நடந்தது அல்லாஹ் வந்து என்ன செய்வான் சோதிப்பான் சஹாபாக்கள் சொல்லுவாங்க உனக்கு ஒரு சோதனை வந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டுல ஒன்று தான் ஒன்று உனக்கு கூலி கொடுக்க அல்லா சோதிக்கிறான் அல்லது நீ செஞ்ச பாவத்தை மன்னிக்க சோதிக்கிறான் இந்த ரெண்டுல ஒன்று அதனால சஹாபாக்கள் சோதனை புகழ்வாங்க கூலி கிடைக்க போகுது அல்லது என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட இருக்கிறது ரெண்டு தானே இந்த ரெண்டுக்கு மேல மூணாவதாக ஒன்று இல்லை அப்படியானால் சோதனை அல்லாஹ் இதுக்குத்தான் தருகிறான் என்றால் இத விளங்குனவர் அல்லாவை என்ன செய்வார் புகழ்வார் அதில் துமர் அவர்கள் ஒரு மனிதர் சக்கராத்துணி நேரத்தில் இருக்கும்போது போகிறாங்க போனா அவர் அஹமது இல்லாங்கிறார் அல்லாவை புகழார் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சோதனையில் அல்லாவை யார் புகழ்கிறானோ அவனுடைய ஈமான்ல சந்தேகமே கிடையாதுன்னு சொன்னாங்க சோதனையில் புகழ்வதில் சந்தேகம் இல்லை அப்ப இந்த மாதிரியான கொடுமைகள் உலகத்தில் புதுசாக என்னங்க இல்லை இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு கசால நடக்கிற அதே பசி பட்டினி கொடுமை பெருமானாருக்கே நடந்தது மக்கால நமிசலாசில் அவங்களுடைய குடும்பத்தாரோடு மூன்றாண்டு காலங்கள் இதே பசிக்குடுமே தான் ஒரு கணவாய்க்குள் ஒரு பள்ளத்தாக்கல பெருமானாருடைய குடும்பம் அடைச்சி வைக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த பள்ளத்தாக்க விட்டு வெளியே வரவும் முடியாது வெளியிலிருந்து யாரும் உள்ள போகவும் முடியாது யாராவது தெரியாமல் உணவை எடுத்துக்கொண்டு போனாலே தவிர யாரும் எடுத்துட்டு போக முடியாது மூணு வருஷ காலம் ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இல்லை இப்போ கஸ்தால நடக்கிறது தான் நடக்குதுன்னு நினைச்சிங்கன்னா அது உங்களுடைய அறியாம அது வரலாற்றை நீங்கள் தெரியாமல் அல்லாவுடைய தூதர் இருக்கும் போதே நடக்குதுன்னா ஏங்க இன்னைக்கு நடக்க முடியாது பெருமாள் நிறைய இருக்கிறாங்களா இல்லையா அவங்க இருக்கும்போதே நடக்குது அதே பசி பட்டினி கொடுமை தான் எதுவும் உள்ள போக முடியாது உள்ள இருந்து எதுவும் வெளியே வர முடியாது இப்போ இதெல்லாம் அன்றைக்கும் தான் இருக்குது ஆனால் நாம் புரிய வேண்டியது என்ன